இவர்தான் lingodbhava. ஒருமுறை விஷ்ணு பிரம்மா இருவரிடையே தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற சச்சரவு வரவே இருவரும் சிவனிடம் சென்று தங்களில் யார் பெரியவர் என நீங்களே கூறுங்கள் என கேட்க, அதற்கு அவர் ஜோதி வடிவமாய் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பிரம்மாண்டமாய் எழுந்து நின்று தன்னுடைய அடியையும் முடியையும் முதலில் யார் கண்டு வருகிறீர்களோ அவரே பெரியவர் என சிவன் சொல்லிவிடுகிறார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து மண்ணை குடைந்து செல்கிறார். பல ஆண்டுகள் கழித்து தங்களின் அடியை என்னால் காண இயலவில்லை எனச் சிவனிடம் சொல்கிறார். அன்னப்பறவையாகி விண்ணுலகம் சென்ற பிரம்மா பல ஆண்டுகள் கழித்து வழியில் ஒரு தாழம்பூவை காண்கிறார். நான் உன்னை தலையிலிருந்து எடுத்து வந்ததாக சிவனிடம் சொல் என பிரம்மா கட்டளையிட இருவரும் சிவனிடம் பொய்யுரைத்து மாட்டிக்கொள்கின்றனர். இந்த நிகழ்வு நடந்த இடம் திருவண்ணாமலை. இறையனார் ஜோதி வடிவாக விஸ்வரூபம் எடுத்த நிகழ்வே கார்த்திகை திருநாள் என கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வை நடத்திய சிவபெருமான்தான் lingodbhava என வணங்கப்படுகிறார்.